இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான புத பெயர்ச்சி. கும்பராசிக்கு புத பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப சம்மந்தம் இருக்குது. ஏன்னா பஞ்சமாதிபதி எட்டாம் அதிபதி இந்த புதன் செய்யும் பல விஷயங்கள் இந்த ராசிக்கு பல மாறுதல் சில ஆல்ரெடி ஆரம்பிச்சாச்சு. அது என்ன இதெல்லாம் சரி பண்ணுறது தான் இந்த பரிகாரம். அடுத்து நம்ம வேலையை பற்றி பேசுவோம். உங்கள் ஆறாம் இடத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கு. அவர் 2, 12, 10 பார்க்குறார். ஃபஸ்ட்டு வேலை மூலம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க, மிகப்பெரிய மாற்றம், கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. அதிபதி ஆட்சி பெறும் காலகட்டத்தில் ஒரு கௌரவம் அந்தஸ்து உண்டு. ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா, உங்கள் தொழிலில் நீங்கள் நம்பர் ஒன் ஆக வாய்ப்பு ஏற்படும். ஒரு சினிமா சம்மந்தப்பட்டவங்களுக்கு நிறைய சுக்கிரியர் 10ல் இருக்கும்போது இந்த கையெழுத்து சம்மந்தப்பட்ட அனைத்தும், இந்த டாக்குமெண்ட்டு, பத்திரம் சம்மந்தப்பட்டது, பூர்வீக சம்மந்தப்பட்டது, இந்த திருத்தம் சம்மந்தப்பட்டது, இந்த ரேஷன் கார்டு, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிற ரேஷன் கார்டு சம்மந்தப்பட்டது, இது மாதிரி எது பண்ணாலும் சக்ஸஸ். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான புத பெயர்ச்சி. கும்பராசிக்கு புத பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப சம்மந்தம் இருக்குது. ஏன்னா பஞ்சமாதிபதி எட்டாம் அதிபதி இந்த புதன் செய்யும் பல விஷயங்கள் இந்த ராசிக்கு பல மாறுதல் சில ஆல்ரெடி ஆரம்பிச்சாச்சு. அது என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஏன் புத பயிற்சி பார்க்கணும் இதுதான் கேள்வி. ஏன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, பெரிய பயிற்சி ஓகே. உலக அளவில் ஒரு கிரகம் பெரிய மாற்றத்தை தாக்கத்தை உண்டுபடுத்துனா அதோட விளைவு தனி நபர்களுக்கு இருக்குமா இல்லையா? ஆல்ரெடி இந்த கும்பராசிக்காரங்க மாறி மாறி ஒரு விஷயம், மருத்துவமாக இருக்கலாம், ஒப்பந்தங்கள் டேட்டு மாறிக்கிட்டே இருக்கிறது. இன்றைக்கி வாங்கன்னு சொன்னவங்க திடீர்னு ஃபோன் பண்ணி நாளைக்கு வாங்கன்னு சொல்கிறது, நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண அப்பாயின்மெண்ட் டைம் மாறுறது, ஒரு பேங்க்குக்கு போனால் அடுத்த நாள் வாங்குறது, டாக்குமெண்டேஷன் வேலைகள் நடந்துகிட்ருக்கிறது, சொல்லவா வேணும்? அதை பற்றி பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு நல்ல விஷயங்களே பார்ப்போம். கும்பம் ஒரு தனித்துவமான ராசிங்க. காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு இது. இந்த ராசி கும்ப ராசிக்கு லாபம் இல்லைன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடாது. லாபம் இல்லாத விஷயத்தை செய்ய வேண்டாம். பேச்சு திறமை உண்டு. கும்பத்தை பேச விட்டால் லாபத்தை கொண்டு வந்துடும். நான் நிறையவே சொல்லுவேன். ஏன்னா 2, 11க்குரியவரே குரு பகவான். இந்த ராசி தன்மையாகவும் பேசும், நகைச்சுவையாகவும் பேசும். அதே ராசி இந்த ராசிக்கு இந்த கலகலப்பும் கருத்து வரணும், பாயிண்ட் பாயிண்ட்டாக எடுத்து வைக்க தோணும். ஆனால் என்ன, ஒரே ஒரு கோபம் டப்புன்னு வரும் இந்த ராசிக்கு. ஏன்னா வைராகியம் உண்டு. இன்சல்ட் பண்ண அந்த ராசி அடுத்த செகண்ட் பர்ஸ்ட் ஆகும். ராகு அங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த ராசியை பற்றி பேசுவோம். அதற்கு முன்னாடி இந்த புதப்பயிற்சி உங்கள் ராசிக்கு 5, 8க்குரியவர். எட்டாம் இடத்திலிருந்து 9க்கு பயணிப்பார். அது பாதகஸ்தானமாக இருக்கும். 9லிருந்து 10 மீண்டும் வக்ரம் பெற்று எட்டாம் இடத்துக்கு செல்வார். அப்போ ஃபஸ்ட்டு இந்த பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கவனம். இன்சூரன்ஸு, எல்ஐசி, ஃபிக்ஸடு டெபாசிட் இந்த விஷயங்களை கொஞ்சம் பொறுத்து முடிவெடுத்து தான் போடணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது அப்ளை அந்த பேங்க் இது ஹாஸ்பிட்டலில் போட்டு ரினியூ பண்ணுறதுக்குலாம் படாத பாடு பண்ணி, அதை விட ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட்ட பணம் இருக்கா இல்லையா, அந்த டாக்குமெண்ட் எங்கே வச்சேன்னு சர்ச் பண்ணது, இது மாறி மாறி மருத்துவ செலவு பார்த்தது, இது நடந்துக்கிட்டு இருக்கிறது. இதற்கு பரிகாரம் சிம்பிளாக ஃபஸ்ட்டு மாரியம்மன் வழிபாடு ஒன்று பண்ணணும். ரெண்டாவது பெருமாளை கெட்டியாக பிடிச்சி ஒரு வழிபாடு பண்ணிட்டு வந்து துளசி மாலை போட்டு வழிபாடு செய்யும்போது தாக்கங்கள் குறையும். இது பண்ணலைன்னா மாறிக்கிட்டே இருக்கும். குறிப்பாக இந்த ராசி 5ஆம் அதிபதியாக இருக்குது. இதே கலைத்துறையில் இருக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு பாருங்கள், திடீர்னு காலில் அடிபடுறதா இருக்கும், மூட்டு வலி, இந்த கழுத்து வலி, அவ பேக் போன் பெயின், ஏன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட அனைத்துமே. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு சின்னதாக இருக்குங்க, ஸ்கின் அலர்ஜிங்க, இது இந்த கும்பராசிக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ரைட், இப்போ இதெல்லாம் சரி பண்ணுறது தான் இந்த பரிகாரம். அடுத்து நம்ம வேலையை பற்றி பேசுவோம். உங்கள் 6ஆம் இடத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கு. அவர் 2, 12, 10 பார்க்குறார். ஃபஸ்ட்டு வேலை மூலம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க, மிகப்பெரிய மாற்றம், கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடச்சிரும். வேலை கிடச்சோன்னே வருமானம் அதிகரிக்கும். வீட்டில் பணம் தங்கும் காலகட்டம் வெகு நாள் கழித்து. இந்த ராசிக்கெல்லாம் விரைய செலவு சொல்லவே தேவையில்லை. ஒன்று மாற்றி ஒன்று 100 ரூபா சம்பாரித்தா 110 ரூபாய்க்கு செலவு இருந்தது இந்த ராசிக்கு. அப்போ ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு நிற்கிது. தூக்கம் இப்போ தான் ரொம்ப தூக்கத்துக்கு விடிவு காலம் கிடைக்கும். கும்பராசிக்காரங்க தூக்கம் ரொம்ப சில காலமாக பார்த்திங்கன்னா டீப் ஸ்லீப் இல்லை, அந்த லைஃப் ரொட்டீன் அப்படியே மாறிச்சு. ஒரு சிலர்லாம் அந்த எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினச்சி யோகா கிளாஸ் சேர்றது, ஜிம்முக்கு போனது எல்லாம் திருப்பி வந்தது இந்த ராசி. ஒரு சிலர் பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த பைக் ஓட்டுறது, கார் ஓட்டி பழகிறேன், லைசன்ஸ் அப்ளை பண்ணிட்டு பாதியில் நின்னது. ஏங்க இவ்வளோ கும்பராசிக்கு மட்டும் இப்படி நடக்குது? வரணும், ராசியில் நடக்கிற ராகு ஒரு கிரகம், அதுதான் பார்த்தது. சரி, இப்போ என்ன நடக்குதுன்னா ஃபஸ்ட்டு செலவினங்கள் குறையும், லாபங்கள் அதிகரிக்கும். திட்டமிட்டபடி செயல்படுத்தக்கூடிய காலகட்டங்கள். வண்டி வாகனம் ஓட்டி பழகிறது நல்லபடியாக இருக்கிறது. இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சந்தோஷமாக நடக்கும் காலகட்டம் வந்தாச்சு. மனசுக்கு சந்தோஷம் வருகிறது. நிரந்தரமாக வருமானத்துக்கு ஒரு வழி கிடைச்சாச்சு. ரெகுலர் இன்கம். என் தொழில் என்ன? இந்த ராசி மல்டி விஷயத்தில் டாஸ்க். ஒரு தொழில் பண்ணுறாங்கன்னா ஒன்றை மட்டும் பண்ண மாட்டாங்க, பண்ணியிருக்க மாட்டாங்க சில காலமாக. இதில் ஒன்று, அதில் ஒன்று, எல்லாத்துலேயும் கால் வைத்து என்ன ஆகும்னா எது இவங்களோட ஸ்பெஷலைசேஷனே புரிஞ்சுக்காமல் இருப்பாங்க. இப்போ தான் எனக்கு இது போதும், நான் விளைக்கிறேன், இந்த விஷயமே எனக்கு நல்லா வருது, பண்ணிக்கலாம், அது எனக்கு லாபம் இல்லை அப்படின்னு புரிதல் ஏற்படுகிற இந்த கும்பராசிக்கு. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ராசிக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய் இத்தனை நாள் கழிச்சு இப்போ தான் ஆட்சி பெறுகிறார். 10ஆம் அதிபதி ஆட்சி பெறும் காலகட்டத்தில் ஒரு கௌரவம், அந்தஸ்து உண்டு. ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா, உங்கள் தொழிலில் நீங்கள் நம்பர் ஒன் ஆக வாய்ப்பு ஏற்படும். ஒரு சினிமா சம்மந்தப்பட்டவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. ஒரு இந்த மீடியாவில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய நிறுவனத்தில் ஒப்பந்தம் ஏற்படுகிறது. அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட், உங்களுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணாங்க, கிடச்சிருக்கு. அப்போ வாய்ப்புகள் அள்ளி வந்து கொண்டிருக்கின்றன. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது ஓகே, சூப்பராக டெவலப் பண்ணுங்கள். உங்களுக்கு பாப்புலாரிட்டி உண்டு. சங்கங்கள் சபையில் முன்னாடி நின்று பேசக்கூடிய அம்சம், ஒரு சபையில் நின்று உங்கள் கருத்தை தெரிவிக்கக்கூடிய அம்சமாக இருக்குது. நீங்கள் ஒரு கேட்குறது கேட்குறீங்க, சேர்த்து கேளுங்க அப்படிம்பா. நான் ஒருத்தர் சொன்னேன், ஒரு குறிப்பிட்ட ஒர்க்குக்கு அவர் அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ண, சார் கேட்குறதுன்னு கேளுங்க, கொஞ்சம் கேட்டு பாருங்கள். அப்போ சொன்னேன், சார் கொடுத்துட்டாங்க சார், எப்படின்னே தெரில சார். எங்கே உங்கள் தகுதி எங்கே குறைச்சிக்கிறீங்க? உங்களுக்கு கான்ஃபிடண்ட்டாக உங்கள் ஒன்று ஒர்க்குக்கு இது கேட்டு பாருங்களே, நெகோஷியேட் பண்ணட்டும். அப்படிலாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குங்க. அப்போ வளர்ச்சியான காலகட்டம். இந்த ராசிக்கு அந்த 5ல் குரு பார்த்திங்கன்னா கார்கோ பாவனாஸ்தியாக வேலை செஞ்சு. இந்த ராசிக்காரன் குழந்தைக்கு 5 ராகு அந்த இருந்து நிறைய குழந்தைகளுக்காக பிளான் பண்ணி ஃபெயிலியர் ஆனது, குழந்தைகளுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு பார்த்தது, குழந்தைகளால் சின்ன மன வருத்தம் ஏற்பட்டது. இப்போ அப்படியே குரு உச்சம் பெறும் காலகட்டத்தில் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் சக்ஸஸ். நகை ஆபரணம் சேர்க்கும் சூழ்நிலை வந்தாச்சு. 3க்குரியவர் 10ல் இருக்கும்போது இந்த கையெழுத்து சம்மந்தப்பட்ட அனைத்தும், இந்த டாக்குமெண்ட்டு, பத்திரம் சம்மந்தப்பட்டது, பூர்வீக சம்மந்தப்பட்டது, அந்த திருத்தம் சம்மந்தப்பட்டது, இந்த ரேஷன் கார்டு, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிற ரேஷன் கார்டு சம்மந்தப்பட்டது, இது மாதிரி எது பண்ணாலும் சக்ஸஸ். இப்போ தான் ரீசெண்டாக இந்த ராசிக்கு வண்டி வாங்கணும், வீடு வாங்கணும்னு ஒரு பிடிப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா செலவினங்கள் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். உங்களுக்கு இடம், வீடு, வண்டி, வாகனம் அமைப்புண்டு. கால்குலேட் பண்ணி வாங்குங்க. கையில் நிறைய ஒரு இருப்பு வரும். இந்த ராசிக்கு பூர்வீக ஒரு இடம் இருந்தால் ரொம்ப விற்றுட்டு இன்னொன்று வாங்குங்கன்னு கூட சஜஷன் கொடுத்துருக்கேன். பட் மற்ற தசாபுத்தி மற்றதும் பார்க்கணும். இது 2-3 பேர்த்துக்கு சொன்னது அப்படியே இங்கே அப்படியே ஓப்பனாக சொல்லக்கூடாது. அப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஒன்றை விற்று இன்னொன்றை வாங்குகிற சூழ்நிலை அது நடந்திருக்கு, அதை பார்க்கலாம். இந்த ராசி இந்த ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது, டிஸ்பியூட் சம்மந்தப்பட்டது, இது ஒரு சிலருக்கு சொல்லணும். அவங்கள இந்த விஷயத்தை அப்படியே கொஞ்ச நாள் ஹோல்டு பண்ணுங்கள். சார் ஒரு லாயர் சம்மந்தப்பட்டது வச்சு டீல் பண்ணணும், அப்புறம் பார்த்துக்கலாம். இன்றைக்கி இது நடக்காது. ஏன்னா 8ஆம் அதிபதி வக்ரம் பெற்று பரிவர்த்தனை நடக்கும் காலகட்டத்தில் வேகப்படுத்தாது, சிக்கல்கள் ஏற்படும் காலகட்டமாக இருக்குது. திருமணம் இருக்கா இல்லையா? உங்கள் ராசிக்கு 7 ராசியில் ராகும், 7ல் கேது பகவான் சஞ்சாரிக்கிற காலகட்டம். இப்போ குரு பலன் மகரத்துக்கு தான் பார்வை உண்டு, உங்கள் ராசிக்கு இல்லை. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம். நான் நிறைய கும்பராசிக்கு சொல்லியிருக்கேன். பாருங்க, பத்திரிக்கை அடித்து உறுதியாகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக போகணும். அவசரப்பட்டு பெரிய பெரிய பேச்சுவார்த்தைகள் பேசிக்க வேண்டாம். நிறைய கும்பராசிக்காரங்க பத்திரிக்கை அடிச்சுட்டு ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. இது கண்டினியூ ஆகுமா ஆகாதா, என்ன சிக்கல் வந்து நிற்கிது, தப்பாக சூஸ் பண்ணிட்டோமோன்னு ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க திருமணம் வரைக்கும் பேசினவங்க. அதனால் அது ஒரு சிலர் தான் நல்லபடியாக போகுது. ஏன்னா இதுக்கு கல்யாணம் எங்கே வைக்கணும் இந்த மாதிரிலாம் இருக்கும். கொஞ்சம் யார் விட்டு கொடுத்து போகணும் பார்க்கணும். இந்த காலகட்டத்தில் சின்ன சிக்கல்கள், திருமணம், கூட்டு ஒப்பந்தங்களில் கவனம், ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து டீல் பண்ணுங்கள். நான் பொதுவாக மாசி மாதத்தில் கல்யாண டேட் எதுக்கும் கொடுக்கல, அதுக்கு ஒரு சில சூட்சமங்கள் இருக்கிறது, அதனால் பார்த்து கவனம்.
கூட்டு ஒப்பந்தங்களில் கவனமாக கையாள வேண்டும். சரி, யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ இந்த ராசிக்காரங்க ஆல்ரெடி இந்த வியாதிகள் பற்றியெல்லாம் சொல்லியாச்சு. ஒரு வழிபாடு சொல்கிறேன். சர்ப்பங்கள் சம்மந்த ராகு கேது சர்ப்பங்கள் சம்மந்தப்பட்ட கோயில்கள், மாரியம்மன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு கூட வாய்ப்பு இருந்தால் லக்ஷ்மி அஷ்டோத்திரங்கள், லட்சுமி மந்திரங்கள், குபேர மந்திரங்கள் கேட்டுட்டு வாங்க. வாழ்வில் ஒரு விடிவு காலம் நிச்சயமாக பிறக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.